சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி ரகுராம் வீட்டில் எப்படியாவது அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது, அதை நல்லபடியாக நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்னா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் ஏற்கனவே வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு ரகுராம் வீட்டுக்கு நீங்கள் தானே போய் வந்து எல்லாமே வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி இந்தாங்க ஒரு 10,000 ரூபா காசு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் ரகுராமுக்கு நாளைக்கு ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து செய்யணும், அதுக்கு உண்டானது தான், பயப்படாதீங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சின்னதாக அவருக்கு வந்து ஒரு அபசகுணம் மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அந்த விழாவை வந்து தடுத்து நிப்பாட்டுறோம், அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொன்ன விஷயத்த நான் அப்படியே செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காசை வாங்கிட்டு சந்தோஷமாக அவர் வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் பார்த்தா இங்கே வந்து தடபுடலாக வந்து ஒவ்வொரு விஷயமும் மணியும் சரி, இந்த பக்கம் சிவராமன் எல்லாம் வந்து தட்டு தாம்பூலம் எல்லாமே ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பத்மாவும் பார்வதியும் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள உடனே பார்த்தியா என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஜானகி அவங்க வந்து எவ்வளோ தூரம் தனியாக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் மாயா எல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் குனிஞ்சு நிமிர்ந்து வேலையே செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பார்த்தோன்னே, ஏன் நாங்கள் வந்து நீட்டாக வந்து உக்காந்துருந்தா உங்களுக்கு வந்து பொறுக்காதே அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம வீட்டு குடும்ப ஃபங்க்ஷனுக்கு நம்மளும் கொஞ்சம் உழைக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, வேணாம் வேணாம் இதுக்கப்புறம் பேசினா வந்து அண்ணன்கிட்ட வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஏன் வந்து மாமா இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, இப்போ அவங்களே வந்து செய்வாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து மாயா சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து சரி வேலையை பாருங்கள் அப்படின்னோடனே, அண்ணங்கிட்ட மாட்டி விட்டுட்டா எல்லாமே வந்து இப்போ வேஸ்ட்டாக போயிடும், அதனால் நம்மளே வந்து செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு நிமிர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவை வந்து எல்லா விஷயங்களும் செய்கிறதுக்காக ரகுராமுக்கு பரிகாரம் செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. வந்தோடனே அவங்க உட்காந்துட்டு இந்த பக்கம் ஒவ்வொரு விஷயங்களாக வந்து கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்து பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் புவனேஸ்வரி அனுப்பின ஆள் வந்து கையில் வந்து ஒரு விஷயம் கயிறு வந்து ஒன்று எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து எதுக்காக வந்து இப்போ இதெல்லாம் நீ பண்ணுற அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உன் வேலையை நீ பாரு, வந்த வேலையை விட்டுட்டு என்கிட்ட நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கரெக்டாக வந்து ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து வச்சுட்டு இந்த பக்கம் அந்த கயிறை வந்து அப்படியே கரெக்டாக இந்த ரகுராம் காலு கிட்டக்க வந்து எப்படியாவது வந்து அது பற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து அதிரடியாக பிளான் பண்ணுறாங்க எல்லாமே வந்து இந்த புவனேஸ்வரி சொன்னபடியே. அந்த சமயத்தில் இங்கே வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் ஜானகி எல்லோரும் வந்து எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்து ரகுராமுக்கு வந்து சேர் போட்டு அதில் வந்து சேரில் வந்து உட்கார சொல்கிறாங்கன்னே சொல்லிடலாம். உடனே வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராமை வந்து அப்படியே சேரில் உட்கார வச்சோன்னே கரெக்டாக வந்து ரகுராமுக்கு வந்து மாலை போட்டு விட்றாங்க. அந்த சமயத்தில் ஜாட மாடையாக வந்து இந்த பக்கம் அவர் வந்து சுற்றி முற்றி வந்து பதட்டத்தோடையே வந்து திரும்பி பார்க்குறாங்க. யாராவது பாத்திரப்பட்டாங்கன்னா பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பக்கத்தில் உள்ளவன் வந்து இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிடணும். அப்போ தான் வந்து ரகுராம் ஐயாவை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த பக்கம் நம்ம வந்த வேலையை வந்து நல்லபடியாக பரிகாரத்தை முடிச்சிடணும். அவர் ஊருக்காக வந்து நிறைய நல்லதுகள் செஞ்சுருக்காரு, அவருக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அவர் வந்து பதட்டத்தோடு இருக்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து மணி வந்து பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு பக்கத்தில் வந்து புவனேஸ்வரியோட ஆள் வந்து சொல்லிடுறாங்க. என்ன அப்படியே வந்து ஜாடமாடையாக காட்டலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது பார்த்துக்க அப்படின்னு அவர் வந்து பங்குக்கு இந்த பக்கம் என்ன இவன் இப்படி இருக்கானே, இவனை தெரியாமல் நம்ம வந்து அழைச்சிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருக்காரு அவர். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இவங்களோட வந்து பதட்டத்தை மாயா நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக திரும்பி பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து கரெக்டாக போய் வந்து மாயா வந்து ஒரு நிமிஷம் ரகுராம் தட்டில் வந்து காலை வந்து வைக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடக்க போகணுன்னா நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க, இதையே சொல்லிக்கிட்டு இருக்க அந்த மாயா என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப முதல்ல அங்கே பெரியப்பா இங்கே வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் வந்து புவனேஸ்வரி ஆள் வந்து திட்டம் போட்டு வச்சுருந்த அந்த கயிறு வந்து பத்தாமல் இருந்ததுனால கரெக்டாக நல்லபடியாக ரகுராம் காலுக்கிட்ட வரைக்கும் வந்து தட்டுக்கிட்ட வராதனால அதை வந்து கழட்டி தூக்கி போட்டுறாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா, யார் இதெல்லாம் வேலையை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக வந்து அவங்க பெரியப்பாவை வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் என்னமோ வந்து பேசினேன் பாத்தியா, எப்போவுமே வந்து மாயா எது செஞ்சாலும் அது நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகியும் சரி யாரும் வந்து எல்லாரும் வந்து விட்டு கொடுக்காம பேசணுன்னு சரி சரி ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து உடனே திசை திருப்புறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ரகுராம் காலில் வந்து குங்குமம் வச்சுட்டு ஃபங்க்ஷனை வந்து தடபுடலாக வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அதோட முடியுது.